ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கிறீங்க, தெளிவாக இருக்கிறீங்க. ஜாப்ல ப்ரொமோட் ஆகிறது, நோய் நொடி கட்டுக்குள்ளார வரும் அல்லது காணாமல் போயிடும். எதிரி கட்டுக்குள்ளார வருவான் அல்லது காணாமல் போயிடுவான். நம்பிக்கையோடு இருப்பான், அவன் ஜெயிப்பான். அப்போ என்னுடைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவடையலாம். நீங்கள் மீண்டு வர்றீங்க தடைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு. அப்போ இந்த 39 நாட்கள் பர்சனல் லைஃப்லையும் வெளி லைஃப்லையும் நல்லா இருக்கீங்க. மனசு இருக்குது தர்றாரு, பணம் இருக்குது தர்றாரு, உடல்நலத்தை தரக்கூடிய கடவுள் அவர். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் குரு 18 அக்டோபர் வரைக்கும். 18 அக்டோபர் அன்னைக்கு குரு பெயர்ச்சி கடகராசிக்கு போறாரு, மிதுன் ராசிக்கு. அங்க 11 நவம்பர்ல வக்கரம் அடைகிறார். திரும்ப 6 டிசம்பர்ல திரும்ப மிதுன் ராசிக்கு வர்றார். அப்படின்னா 49 நாட்கள் குரு வந்து மிதுன் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் கடகராசியில உச்சம். குரு குரு தன் சுயசாரம் புனர்வசம் நான்காவது பாசாரத்தில். அதன் பிறகு ஒரு 94 நாட்கள் வக்கரகதியில டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும் மிதுன் ராசியில் இருக்கார். இதை நான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து தரப்போறேன். மிதுன் ராசியில் குரு எப்படி இருக்க போறாருங்கிறது, கடகராசியில் இருக்கிற ஒரு பார்ட். அப்போ மூணு பார்ட்டாக பிரித்து பலனா சொல்ற போது இந்த 143 நாட்கள் அக்யூரேட்டாக உங்களுக்கு பயன்படும். மிதுன் ராசி பர்டிகுலர் ரொம்ப பயன்படும். ஏன்னா நீங்கள் ஜென்ம குரு 150 நாட்கள், 156 நாட்கள் மே 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 18 வரைக்கும் நாள் நல்லா இல்லை, காலம் நல்லா இல்லை. இந்த காலகட்டத்தை இப்போ நீங்கள் தாண்டி வர்றீங்க. இந்த 143 நாட்கள் உங்களுக்கு பயன்பட போகுது. நான் மூணு பார்ட்டாக பிரித்து நேரடியாக பலன்குள்ள போகிறேன். முதல்ல நான் போகக்கூடிய பலன் இந்த 18 அக்டோபர் டு 6 டிசம்பர். அந்த வக்கரமாறதை பற்றியும் கவலை இல்லை. நேரடியாக போகிறது வந்து கிரேட்டுனா வக்கரமான முறை கிரேட்டு தான். காரணம் சுயசாரம். அப்போ சுயசாரத்தில் குரு குரு நட்சத்திரம் புனர்வசம் நான்காவது பாசம் 49 நாட்கள் ஃபஸ்ட்டு உடம்பு மனசு ரெடி ஆயிடுது. காரணம் ஜென்ம குரு விலகிட்டான். ஜென்மம்னா உடம்பு மனசு. இந்த உடம்பு மனசு குரு அதை விட்டு வெளியே போகிறது உடம்பு மனசு நல்லா ஆயிருது. அப்போ உடம்பு மனசு நல்லா இருக்கு, ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கிறீங்க, தெளிவாக இருக்கிறீங்க. ஒரு 200-300% மன தெளிவு வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. Physical fitness more than 100% வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, குடும்ப விருத்தி, சந்திப்புகள், பணம், பண விருத்தி, தொழிலில் வர சம்பாதிக்கிற பணம் வீட்டுக்கு வந்து சேர்றது, ஜாப் கிடைக்கிறது, ஜாப்ல ப்ரொமோட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து மிக அழகாக இருக்குது. காரணம் ரெண்டாம் வீட்டு குரு. அதுக்கடுத்து பாயிண்ட்லாம் நீங்கள் போனீங்கன்னாங்க, கடனோ கவலையோ நோயோ எதிரியோ அப்படியே கட்டுக்குள்ளார வரும். எப்படி நம்ம ரெண்டாம் வீட்டில் இருக்கிற குருக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு ஆறாம் வீடு தான் நோய் நொடி, கவலை, எதிர்ப்பு, பிரச்சனை, நெகட்டிவிட்டிஸ். அதை வந்து இந்த குரு உச்சம் பெற்ற குரு பார்க்குறான். அப்போது ஆறாம் வீட்டில் இருக்கிற ஒரு ஆளை அப்படி தூக்கி எரிஞ்சிருவான்னு அதுக்கு அர்த்தம். குரு பார்வை அந்த இடத்துல ஒருத்தர் கெட்டவன் நின்றுருக்கான், குரு பார்க்குறாரு, ஓடி ஒளிஞ்சிடறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? நோய் நொடி கட்டுக்குள்ளார வரும் அல்லது காணாமல் போயிடும். எதிரி கட்டுக்குள்ளார வருவான் அல்லது காணாமல் போயிடுவான். கடன் கட்டுக்குள்ளார வரும் அல்லது காணாமல் போயிடும். அப்போ ஒரு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரிலீஃபுக்கான 49 நாட்களாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தவிர அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்குது, வாழ்க்கை துணைக்கு நல்லா இருக்குது, குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது, பர்டிகுலர் குடும்பத்தில் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் நல்லா இருக்கு. அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மைனஸ் தான், ஒன்பதாம் வீட்டு ராகு. ஏன்னா குரு வந்து பெயர்ச்சடைஞ்சோன்னா ஒன்பதாம் வீட்டு ராகு குரு பார்வை போயிடும். அப்பாவுடைய அது நல்லாக இல்லை. சம்டைம்ஸ் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ திருப்திகரமாக இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் இன்னும் நல்லா வேலை செய்ய பழகிக்கணும். இன்னும் கருத்தாக இருங்க உங்களோட வேலைகளை அழகாக அந்த ஒன்பதாம் வீட்டு ராகுவை கண்ட்ரோல் பண்ணிடலாம். காரணம் ரெண்டாம் வீட்டு குரு உச்சமா ஒன்பதாம் வீட்டு ராகுவான்னா ரெண்டாம் வீட்டில் குரு வச்சுங்க 2-3 மடங்கு பெட்டர் தான் உங்களுக்கு 9ஆம் வீட்டு ராகு. ஸோ அப்போ நீங்கள் அழகாக வாழ்க்கையை பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். தொழில் விருத்தி எக்ஸ்ட்ராடினரி. ஏன்னா தொழில் ஸ்தான குரு தான் தன் சொந்த வீட்டை பார்க்க உங்களுடைய 10ஆம் வீட்டுக்கு அதிபதி, சரி 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ தொழில் விருத்தி மிக அருமையாக இருக்கும். இதே காலகட்டத்தில் உங்களுக்கு வானத்தில் செவ்வாயும் நன்றாக இருக்கிறான். அப்போ கடன், கவலை, நோய் ஏன்னா லாபஸ்தானாதிபதி அதெல்லாம் உடைஞ்சு உங்களுக்கு பண விருத்தியை லாப விருத்தியை உங்களுக்கு குருவும் செவ்வாயும் கொடுத்துறாங்க. அப்போ என்ன அர்த்தம், இந்த 49 நாட்கள் உங்களுக்கு மிக அருமையாக 49 நாட்களாக எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுத்த பாட்டுக்கு வர்றேன். அடுத்த பாட்டில் என்ன, அதற்கு முன்னாடி நம்ம அடுத்த பாட்டு போகிறதுக்கு முன்னால் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. எதுக்காக சொல்கிறேன்னாங்க, என்னோடய வீடியோக்கள் எல்லாத்தையும் பாரு, நோட்டிஃபிகேஷன் போயிங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எல்லா வீடியோக்கும் வரட்டும் உங்களுக்கு பாருங்கள். எதற்காக இந்த வார்த்தை நான் சொல்கிறேன்னா, இப்போ மனத்தை பற்றி தெரியல, நாம் வெளியில் பொருள் தேடுறோம், நான் தான் தேடுறேன், எல்லாரும் தேடுறோம். ஆனால் வெளியிலேருந்து பொருள் கிடைக்கிறது நம்முடைய அறிவினாலேயே திறமையினாலேயே அல்லங்க, நம்முடைய நம்பிக்கையினாலேயும் மனத்தெளிவினாலையும் தான். எத்தனை அறிவாளி ஜெயிச்சிட்டாங்கிறீங்க, அறிவாளி போயிங்க நம்பிக்கைக்குரிய ஆட்ட வேலை செய்வான். ரொம்ப நம்பிக்கையாக இருப்பான் ஒருத்தன், ரொம்ப கான்ஃபிடண்டாக இருப்பான், அவனுடைய வெற்றியில வந்து அவனுக்கு ரொம்ப பிடிவாதமாக நம்புவான், அவன் தான் ஜெயிச்சுட்டு இருக்கிறான். ஒரு முட்டாளாக இருப்பான், அயோக்கியனாக இருப்பான், ஆனால் கான்ஃபிடண்டாக இருப்பான், நம்பிக்கையோடு இருப்பான், அவன் ஜெயிப்பான். ஒரு புத்திசாலி அறிவாளி அவன் போய் வேலை செஞ்சுட்டு இருப்பான். அப்போ என்ன அர்த்தம், பேஸ், வாழ்க்கையுடைய பேஸே நாம தான். நம்ம நம்பிக்கை, நம்ம தைரியம், நம்ம மனத்தெளிவு. அப்போ என்னுடைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவடையலாம். ஜோதிடம் பிடிச்சிருந்தது, ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குன்னா தெளிவான ஜோதிட கருத்துக்கள் நீங்கள் கேட்டுக்கலாம். மன ரீதியான விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லித் தருவேன். நம்ம வந்து திருப்பதி பாலாஜிக்கும் அலமேலு தாயாருக்கும் எப்படி கல்யாணம் ஆச்சு, முருகருக்கும் வள்ளி தேவனுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, சிவபெருமான் கல்யாணம் ஆகும்போது பூமி எப்படி உருண்டுருச்சு, அகத்தியர் வந்து உடனே இமயமலையிலேருந்து ஒடியாது வந்து கன்னியாகுமரி வந்து நின்னாரு, உடனே பூமி திரும்ப பேலன்ஸ் ஆயிடுச்சு. நான் இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்ல தெரியாது எனக்கு, நான் சொல்கிறதும் இல்லை. இந்த சாமி கும்பிட்றதுனால இந்த தசாபுத்திக்கு எந்த கடவுளை வழிபட்டால் எப்படி இருக்கும் பாருங்க. நான் 2 நாளில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-100 கிலோமீட்டர் நடந்து போய் பழனி முருகனை பார்க்க போகிறேன். அப்போ எனக்கு முருகன் மேலே பக்தி இருக்குது, முருகன் வழிகாட்டுவான்னு நான் நம்புகிறேன், முருகனை ஜெயிக்க வைப்பான்னு நம்புகிறேன். அப்போ இந்த மாதிரியெல்லாம் பக்திங்கிறது நம்பிக்கை சார்ந்தது. இந்த கோயிலுக்கு போனால் எல்லாம் கிடைச்சிரும் நீங்கள் நம்புனீங்கன்னா, திருமணஞ்சேரி போனால் கல்யாணம் ஆகி நீங்கள் நம்புனீங்கன்னா, திருமணஞ்சேரியில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு போய் பாருங்க. அந்த மாதிரி அது அப்படி அல்ல. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் திருமணஞ்சேரி போங்க, நம்பாமல் போகாது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். ஃபைன். இப்போ நம்ம ரெகுலர் பாயிண்ட்ல வந்துடுறோம். இப்போ 6 டிசம்பர்லேருந்து 31 ஜனவரி வரைக்கும், 6 டிசம்பர் 2025 31 ஜனவரி 2026 வரைக்கும் இந்த 55 நாட்களுக்கு திரும்ப ஜென்மகுரு மாதிரி தான். ஏன்னா ஜென்மகுரு வர்க்கோத்தம் அடையக்கூடாது, தப்பு. அதே மாதிரி விரயகுரு உங்களுக்கு 4 ஜனவரி 31 ஜனவரி இப்போ நவாம்சத்தில் விரயகுரு. அப்போ விரயகுரு ஜென்மகுரு ஜனவரி மாதம் ஃபுல்லாக, டிசம்பர் மாதம் ஃபுல்லாக ஜென்மகுரு ஜென்மகுரு ராசி நவாம்சம். அப்போ இந்த 55 நாட்கள் உடம்பு வலிக்கும், மனசு வலிக்கும், காரியங்கள் லேட்டாக நடக்கும், கவலைப்படுவீங்க, பயப்படுவீங்க, ஸ்லைட்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல், நிம்மதி இருக்காது, டிஸ்டர்ப்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க உடம்பு மனசும். அதை தவிர பெரிய தவறுகள் ஏதாச்சும் இருக்கா தொழிலில்? இல்லை. ஏன்னா சனி வக்கரம் ஆகறக்கு விட மாட்டார். அடுத்தது ஓரளவுக்கு நீங்கள் கண்ட்ரோலில் இருந்து வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணுவார்னா கண்டிப்பாக பண்ணுவார், நீங்கள் பயப்பட வேண்டாம். எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த 3ஆம் வீட்டுக்கு எதுவும் 10ஆம் வீட்டு சனியும் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு கோச்சாரத்தில் விட மாட்டார். உங்கள் ஜாதகத்தில் தப்பாக இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகுதீசை நடக்குது, இப்போ வானத்தில் 9ஆம் வீட்டில் ராகு, ஜாதகத்தில் ராகு தப்பாக இருந்தால் இன்னும் தவறுகள் அதிகப்படுத்தி கொடுத்துவார் இந்த 9ஆம் வீட்டு ராகு. அது மாதிரி ஜாதகத்தோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. 10 பேர்த்துல 8 பேத்துக்கு நான் சொல்றது பலிக்கும், 2 பேத்துக்கு பலிக்காது. ஸோ அந்த பலிக்காத 2 பேர் நீங்கள் பயப்படாதீங்க. ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பிளான் பண்ணி போங்க. இந்த 55 நாட்கள் டிஃபென்சிவாக உடம்பை மனசையும் பத்திரமா வச்சுக்கோங்க. வாழ்க்கை துணைக்கெல்லாம் வந்து பெரிய சங்கடம்னு சொல்ல முடியாது. நண்பர்களுக்கு கூட்டாளிகளுக்கு சங்கடம் சொல்ல முடியாது. நீங்கள் எதற்காலும் சங்கடமாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த 55 நாட்களுக்கான பலன். அடுத்த பாயிண்ட்ல வரவங்களுக்கு லாஸ்ட் பாயிண்ட். இந்த லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டாங்க, ஜனவரி 31லேருந்துங்க மார்ச் 11ஆம் தேதி வரைக்குமான 39 நாட்கள் குரு எங்கே வந்துடுறாருன்னா மேசராசிக்கு வந்துடுறாரு, நவாம்சத்தில் உடைய லாபஸ்தானத்தில். அப்போ இந்த 39 நாட்கள் நீங்கள் மீண்டு வர்றீங்க, நல்லா இருக்கு. அப்போ இந்த 39 நாட்கள் பலன் எப்படின்னு கேட்டாங்க, அந்த நவாம்சத்தில் இருக்க குரு வந்து 3ஆம் வீட்டையும் 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் பார்ப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல பண விருத்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமான விஷயங்கள் சரியாக நடந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் நவாம்சத்தில் லாபகுரு. இந்த 39 நாட்களில் பொருளாதார சிக்கலேருந்து வெளியே வர்றதுக்கோ தடைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு கடவுள் ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயன்படும். அப்போ அது மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்துங்க. வேகமாக ஒரு காரியத்தை அடையலாமா அடையலாம். ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சு சாதிச்சுக்கலாம்னா சாதிச்சுக்கலாம். தொழிலையுமே தொழில் லாபத்தையும் கவனம் பண்ணிங்கன்னாங்க உங்களுக்கு அதில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பாயிண்ட். எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறது, உடம்பு ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கிறது, குழந்தைகளோட சேர்ந்து நீங்கள் நல்லபடியாக ட்ராவல் பண்ணுறது, மனைவியோட ஓரளவுக்கு ட்ராவல் பண்ணிக்கிறது, நண்பரோட கூட்டாளிகளோட, இது எல்லாமே அழகாக போகுது. அப்போ இந்த 39 நாட்கள் பர்சனல் லைஃப்லையும் வெளி லைஃப்லையும் நல்லா இருக்கீங்க. கடன் கவலை நோய் இதெல்லாம் கண்ட்ரோல் எடுத்துடலாம். இது ஜாதகத்தில் என்ன திசைன்னு பார்த்து நீங்கள் பிளான் பண்ணிட்டு போங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி திசைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. இப்போ பிறந்தோன்னா குரு திருவாதிரை நட்சத்திரம் 10 வருஷம் இருந்திருக்கும். அப்புறம் 26 வயசு வரைக்கும் குரு திசை இருந்திருக்கும். 26 45 சனி திசையாக இருக்கும். இப்போ சனி வானத்தில் தொழிற்ஸ்தானத்தில், ஜாதகத்தில் தொழிற்ஸ்தானத்தில் இருந்தால் நான் தொழிலை கலப்பிட்டு மேலே வரப்பேன்னு அர்த்தம். அந்த மாதிரி அதை அப்படியே அஸ்ட்ராலஜிக்கலாக எடுத்துகிட்டு போகணும். அதெல்லாம் இல்லாமல் இது நடக்கலை, ஒரு சிலர் ரொம்ப நெகட்டிவாக வேணும்னே போகிறாங்கன்னு ஒரு சில எனக்கு தோணும். என்ன காரணம், நம்ம சொல்கிற சித்தாந்தம் அதே மனோ தத்துவம். வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள் மனதை பற்றி என்ன புரிஞ்சு வச்சிருக்காங்களோ அவ்வளோ நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ நான் மனதை பற்றி சொல்கிறது ஒன்றும் வேண்டாம். வெளியில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிக்கு காரணம் நம்ம மனசு தான். மனது என்னவோ அதைத்தான் கவர்ந்து இருக்குது. நம்ம மனதை ஜாலியாக சந்தோஷமாக நிம்மதியாக வச்சிட்டோம்னா வெளியிலேருந்து எல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மரியாதை தானாக உயரும். அதெல்லாம் விட்டு போட்டு நம்ம மனதை தவறாக வச்சுட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு வார் ரூமில் ஒரு மெம்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. வார் ரூம்ல இப்போல்லாம் எப்படி பிரிச்சுட்டாங்க. இப்போ BJP, Congress, DMK, ADMK, Vijay sir, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்க சார்பாக இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு மெயில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தரை பற்றி தப்பாகவே போட்டிருக்கோன்னா ஒரு தொழிலாக வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் யாரை பற்றி தப்பாக டைப் பண்ணுறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். அப்போ நீங்கள் என்னை பற்றி நீங்கள் தப்பாக போகிறேன்னா அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். உதய் சார் பற்றி தப்பாக போகிறேன்னா அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். விஜய் சார் பற்றி தப்பாக போகிறேன்னா அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். ஏன்னா எதை நீங்கள் எழுதினாலும் டைப் பண்ணாலோ அது உங்களுக்கு பொருந்தும். அப்போ நல்லது எழுதுங்க, நல்லதை டைப் பண்ணுங்க. நல்லதை சொல்ல முடியாது, எனக்கு அந்த ஆள் பிடிக்காதுன்னா நீங்கள் அந்த வீடியோ விட்டு வெளியில் போயிடும். அப்போ நீங்கள் பாசிட்டிவாக பிளான் பண்ணி மிக அருமையாக வாழ்க்கை எடுத்துகிட்டு போகிற பாருங்கள். இந்த 39 நாட்கள் லாபம், வெற்றி, வெகுமதி, எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க, பெயர் புகழ் மரியாதை அருமையாக இருக்குதுங்க. இந்த 39 நாட்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா 11 மார்ச்சுக்கு பிறகு அப்புறம் 10ஆம் வீட்டில் ஜென்மகுரு திரும்ப ஆரம்பிச்சிடும். ஜூன் மாதம் 2ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 80 நாட்களுக்கு நீங்கள் கொஞ்சம் திணறுவீங்க.
அப்போ இந்த 39 நாள் நீங்கள் நல்லா பயன்படுத்திட்டு அடுத்த 80 நாட்கள் எடுத்துகிட்டு போயிடும். இன்னும் இந்த 143 நாட்களே நல்லது நான் சொல்லுவேன். குரு கடகத்துக்கு போய் வக்கரமாய் வராத 143 நாட்களும் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலம். நல்லா அஸ்ட்ராலஜி பார்த்து பிளான் பண்ணி போகிற வழி பாருங்க. கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்கள், நாம பிளான் பண்ணலாம். நானெல்லாம் எப்படின்னாங்க, முந்தியெல்லாம் 5 வருட இலக்கை 1.5 வருஷம் 2 வருஷம் அடைஞ்சிருவேன். இப்போல்லாம் 5 வருட இலக்கை 5 மாதத்தில் அடைய முடியுமான்னு பார்க்குறோம். தியானம், கன்சிஸ்டன்சி, கவலையற்ற வாழ்க்கை, மனத்தெளிவு, என்னெல்லாம் செஞ்சால் நல்லது நடக்குமோ அதெல்லாம் செய்கிறது, எந்த சாமி கும்பிட்டா வேகமாக ஜெயிக்குமோ ஜெயிக்கிறது. திருப்பதி பாலாஜி பார்த்து நாங்கள் தியானம் பண்ணுறோம். எல்லோரும் சிவனையோ அனுமன்ஜியோ வச்சு நம்ம தியானம் பண்ணுவாங்க. நான் திருப்பதி பாலாஜி வச்சு தியானம் பண்ணுறேன். அப்போ திருப்பதி பாலாஜிட்ட அறிவு இருக்குது தர்றாரு, மனசு இருக்குது தர்றாரு, பணம் இருக்குது தர்றாரு, உடல்நலத்தை தரக்கூடிய கடவுள் அவர். அப்போ பாலாஜி கும்பிட்ற பொழுது ரொம்ப ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் வரும். ஸோ நம்ம எல்லோரும் ஒன்றா ட்ராவல் பண்ணலாமா? எனக்கு மெயில் பண்ணுங்கள். நன்றி அம்மர்கள்.